இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், Titus chapter 2 verse 11. ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷருக்கும், இருந்தவர்களுக்கும் இருக்கிறவர்களுக்கும் இனி வரப்போகிற யாவருக்கும் இரட்சிப்பை அளிக்கிற தேவ கிருபையானது பிரசன்னமானது. பிரியமானவர்களே, அது வேறொன்றுமல்ல, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் முதலாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கலாம். யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. 14ஆம் வசனம், அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேறானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, அந்த வார்த்தை மாமிசமானது. அந்த தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டார். எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை கொடுக்கத்தக்க அந்த தேவ கிருபை வெளிப்பட்டது. அந்த தேவ கிருபை வெளிப்பட்டு எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னைத்தானே அது பலியாக கொடுத்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையில் சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகிறது. அந்த கிருபையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிருபை செய்து முடித்த காரியத்தை விசுவாசித்து அந்த கிருபையை நீங்கள் உங்களுடைய ஆண்டவராகவும் கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் அந்த கிருபை செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாக மாறுகிறீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே பிதாவுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவதற்கு தேவையான காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். இனி உங்களுடைய காரியம், உங்களுடைய பங்கு, நீங்கள் அவர் செய்து முடித்த காரியத்தை நம்ப வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த தேவ கிருபை, பிரசன்னமாகின தேவ கிருபை செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாக நீங்கள் மாறுகிறீர்கள். இன்னொரு வசனத்தை கூட பார்க்கலாம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே அவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். அவர் செலுத்திய ஒரே பலியினாலே. 9ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்கிறது, அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதா இருந்திருக்கும். அப்படியல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதுனாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். அந்த கிருபை வெளிப்பட்டது, ஒரே தரம் வெளிப்பட்டது. அப்படியாக வந்த கிருபை தான் செலுத்திய பலியினாலே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பரிசுத்தமாக்கப்படுவதற்குரிய காரியத்தை செய்து முடித்தது. பிரியமானவர்களே, சொல்லப்படுகிறது, பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். முதலாம் ஆதாம் அவன் பாவம் செய்தான். அப்படி பாவம் செய்தபடியினால் எல்லா மனுஷரும் நாங்கள் பாவத்தில் இருக்கிறோம். எல்லோரும் தேவ மகிமையை இழந்தவர்களாக, பாவத்துக்குட்பட்டவர்களாக இருந்தோம். பிந்திய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து அவர் அந்த செலுத்திய ஒரே பலியினாலே, எப்படியாக ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகத்துக்கு பாவம் வந்ததோ, அதே போல ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படுகிற தன்மையினாலே, ஒரு மனுஷன் கீழ்ப்படிந்ததாலே, சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை கீழ்ப்படுத்தினதினாலே இந்த உலகம் முழுவதற்கும் மீட்பு வந்தது. பிரியமானவர்களே, உங்களை அவர் பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அவர் செலுத்திய பலியை நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்றென்றைக்கும் பரிசுத்தமானவர்களாக, தேவனுடைய பார்வையிலே நீதிமான்களாக, தேவனுடைய பார்வையிலே பாவங்கள் யாவும் கழுவப்பட்டவர்களாக இருப்பீர்கள். பிரியமானவர்களே, அந்த கிருபை இடத்தில் வாருங்கள். அந்த கிருபை செய்து முடித்த காரியத்தை விசுவாசியுங்கள். உங்களுக்காக அவர் பலியாகி இருக்கிறார். உங்களுடைய பாவங்களுக்காக அவர் தன்னைத்தானே சிலுவையிலே பலியாக்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் போது, நம்பும் போது, உங்களை நீங்கள் அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த கிருபையை பெற்றுக்கொண்டவர்களாக, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக, ஓ ஹல்லேலூயா, அப்படியாக நீங்கள் மாறுகிறீர்கள். பிதாவோடு ஒப்புரவாகிறீர்கள் பிரியமானவர்களே. ஆகையால் இந்த கேட்டுக்கொண்டிருக்க இந்த வேளையிலே நமக்கு அதிக காலம் இல்லை. அநேகர் தேவனை அறியாமல் ஒவ்வொரு நாளும் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மரணத்துக்கு முன்பாக நீங்கள் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். உங்கள் மரணத்துக்கு முன்பாக நீங்கள் ஆண்டவரை உங்கள் கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி செய்தால் நீங்கள் என்றென்றைக்கும் ஆண்டவரோடு வாழ்கிற அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாக, நித்திய ஜீவனை உடையவர்களாக இருப்பீர்கள். எல்லா மனுஷரும் சொல்லப்பட்டிருக்கு, ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை, எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க அந்த தேவ கிருபை வெளிப்பட்டது, பிரசன்னமானது. அதை நம்புங்கள், விசுவாசியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.